Music soul podcast. இது உங்கள் மனத்தின் குரல், உங்கள் இதயத்தில் ஒலிக்கும் இசையின் எதிரொலி. Music soul podcast. Music soul podcast வலையொலியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிறகு இசை என் இதயத்தின் குரல் என்ற தொடர்ச்சியில் நாம் இசையோடு பயணிக்க இருக்கிறோம். இந்த வரிசையில 5வது பாடலாக இன்னைக்கு நாம எந்த பாடலோடு பயணிக்கிறோம் அப்படிங்கிறத வாங்க கேட்டு அதனோடு பயணிப்போம்.
மனம் வருந்துவாய் மனிதா, மனம் திரும்புவாய். மனம் வருந்துவாய் மனிதா, மனம்
மாகரிசமா கரகரப்பிரிய ராகத்தினுடைய ஜன்னியமாகிய பாகேஸ்ரீ அப்படிங்கிற ஒரு ராகத்தினுடைய ஸ்வரங்களில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
நம்பிக்கை கொள்ளுவாய்.
3/4, அதாவது தக்க தக்க திம்மி ரூபக தாளத்தில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
மறவாதே நீ மறவாதே, நம்பிக்கை கொள்ளுவாய். மறவாதே நீ மறவாதே, மனம் வருந்துவாய்.
இந்த வரிகளை கேட்ட உடனே இது கிறிஸ்தவர்களுக்கான பாடல் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த பாட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, கிறிஸ்தவர்களுடைய தவக்காலத்திற்காகவே இயற்றப்பட்டுள்ள இந்த பாடல் எல்லா சமயத்தவருக்குமே பொருந்தக்கூடிய வகையில வரிகள் எழுதப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாம இறை வார்த்தையில பைபிள்ல இருக்கக்கூடிய வாக்கியங்களையே தெளிவாக வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டு எல்லா சமயத்தவருக்குமே இந்த வார்த்தைகள்லாம் பொருள்படக்கூடிய விதத்துல எழுதப்பட்டிருக்கு. அதனால இது ஒரு சமய பாடலா மட்டும் நாம பார்க்கணும்னு இருக்கக்கூடாது. அனைவரும் சேர்ந்து நாம் பயணிக்கணும்.
விபூதி தடவலாம், நல்ல விருந்தை தவிர்க்கலாம். விபூதி தடவலாம், நல்ல விருந்தை தவிர்க்கலாம். விரும்பி செய்வதால் பலனும் பெரிதாகும். விரும்பி செய்வதால் பலனும் பெரிதாகும். மறவாதே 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 நீ மறவாதே.
இந்த பாடல்ல 4 சரணங்கள் இருக்கு.
மனம் வருந்துவாய் மனிதா, மனம் திரும்புவாய்.
முதல் சரணத்துல நாம் விபூதி தடவலாம், உணவை விருந்தையெல்லாம் தவிர்க்கலாம், ஆனால் அதை நாம் விரும்பி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது சரணத்துல நாம் ஜெபம் செய்யலாம், தவங்கள் செய்யலாம், ஆனால் அதை பிறர் பார்க்கணும்னு செய்யக்கூடாது, நாம் நம்ம கடவுள் பார்க்கணும்னு தனித்து செய்யணும்னு சொல்லியிருக்கு. மூன்றாவது சரணத்துல நாம் அன்பு செய்து வாழணும், மன்னித்து வாழணும், பணிகள் புரிந்து வாழணும். அப்படி வாழும் பொழுதுதான் கடவுளுடைய மக்களாக இருப்போம்னு சொல்லியிருக்கு. நான்காவது சரணத்துல நாம் தர்மம் செய்யணும், தானம் செய்யணும், ஆனால் அதை ஒரு கை செய்வது மறு கைக்கு தெரியாம மறைத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஜபமும் செய்யலாம், பெரும் தவமும் செய்யலாம். ஜபமும் செய்யலாம், பெரும் தவமும் செய்யலாம். தனித்து செய்வதால் நம் தந்தை கேட்டருள்வார். தனித்து செய்வதால் நம் தந்தை கேட்டருள்வார். மறவாதே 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 நீ மறவாதே.
மறவாதே நீ மறவாதே, மறவாதே நீ மறவாதே.
மனம் வருந்துவாய் மனிதா, மனம் திரும்புவாய்.
ஆமாங்க, நாம் என்னைக்குமே வாழ்க்கையில மறக்கக்கூடாது. நாம் எது செய்தாலும் உண்மையுள்ள மக்களாக செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் வலியுறுத்துது. பிறருக்காக நாம் எதுக்குமே நடிக்கக்கூடாது. தானம் செய்கிறதா இருந்தாலும் சரி, தவம் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஜபம் செய்கிறதா இருந்தாலும் சரி, விபூதி தடவுறது, உணவை தவிர்த்தல், அன்பு செய்தல், மன்னித்தல், இது எல்லாமே நாம் உண்மையாக நம்ம மனதிலிருந்து செய்யணுமே ஒழிய, உள்ளிருந்து உள்ளத்திலிருந்து செய்யணுமே ஒழிய, ஒரு பெயருக்காகவோ புகழுக்காகவோ ஒரு பட்டத்திற்காகவோ இந்த மாதிரியான காரணங்களுக்காகலாம் நம்ம செய்யக்கூடாது.
அன்பு செய்வதால் நாம் மன்னித்து வாழ்வதால், அன்பு செய்வதால் நாம் மன்னித்து வாழ்வதால், பணிகள் புரிவதால் பரமன் மக்களாவோம். பணிகள் புரிவதால் பரமன் மக்களாவோம். மறவாதே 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 நீ மறவாதே, மனம் வருந்துவாய் மனிதா மனம் திரும்புவாய்.
இசையோடு பயணம்னு சொல்லிட்டு என்னடா இவன் திடீர்னு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான்னு யோசிக்காதீங்க. இது அட்வைஸ் இல்லை. இந்த பாடலை கேட்கும்போது எனக்குள்ள எழுந்த உணர்வுகளும் என்னுள்ள எழுந்த அந்த அனுபவ அலைகளையும் தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு ஆன்மீக காரியமாக மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை எனக்கு நான் கேட்கும் போதெல்லாம் இந்த பாடல் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இது கிறிஸ்தவர்களின் தவக்காலத்துக்கு மட்டும் இல்லை, எல்லோருனுடைய உண்மையான வாழ்வுக்குமான ஒரு பாடலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தருமம் செய்யலாம், நல்ல தானம் செய்யலாம். தருமம் செய்யலாம், நல்ல தானம் செய்யலாம். மறைத்து செய்வதால் மகிழ்வார் நம் இறைவன். மறைத்து செய்வதால் மகிழ்வார் நம் இறைவன். மறவாதே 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 நீ மறவாதே
7 கட்டை, அதாவது பி அப்படின்ற நோட்டை ஆதார ஸ்ருதியாக கொண்டு சகமதனிச சானித ம பதக மரிசமா
மனிதா மனம்
பாகேஸ்ரீ ராகத்தில் 3/4 ரூபக தாளத்தில் அமைந்துள்ள இந்த ஒரு பாடல். இந்த இசையோடு நாம் பயணித்திருக்கிறோம். தொடர்ந்து நாம் பயணிப்போம். இசை நம்மோடு என்றும் நிலைத்திருக்கட்டும்.
மறவாதே நீ மறவாதே, மனம் வருந்துவாய் மனிதா மனம் திரும்புவாய். மனம் வருந்துவாய் மனிதா மனம் திரும்புவாய்.
உங்களுக்கு பிடித்த பாடல்களையும் உங்க மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளணுமா? இந்த இசையோடு பயணத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டுமா? உங்களுடைய அனுபவங்களை ஒலிப்பதிவு செய்து 8838316549 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அல்லது anchor.fm அதில் லாகின் பண்ணி மியூசிக் சோல் பாட்காஸ்டுக்கு உங்களுடைய ஒலிப்பதிவை அனுப்பி வைங்க. தொடர்ந்து பயணிப்போம். Music soul podcast.